வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா? ஜம்முன்னு ரெண்டு ஒட்டாங்கால கொண்டு வந்திருக்கீங்க.
ஆமா ஆமா.
சூப்பர் காளை. காளை பத்தி சொல்லுங்க. காளை பல்லு எப்படி என்ன யாதுங்க?
6 பல்லு.
6 பல்லு, ஒரிஜினல் ஒட்டாங்காளை.
6 பல்லு, ஆமா.
எது ரைட்டு எது லெஃப்ட் அப்படி நிக்கிற மாதிரி தானே?
அதே மாதிரி.
இதே மாதிரிதான். சரி, என்னென்ன வேலைக்கெல்லாம் மாடை பழக்கிறீங்க?
ஆமா, வண்டியில உழவுல எல்லாத்துலயுமே. மாடு ரேஸ்ல பழக்கிருக்கு. ஆமா ஆமா, உழவுக்கு பழக்கிருக்கு.
ரேஸுக்கு உழவுக்குலாம் அப்படி பழக்கிறீங்களா? அப்படி எல்லாத்துக்குமே பழக்கிருக்கீங்க.
ஆமா, மணல் வண்டி அடிக்கும்.
சரி, என்ன விலை சொல்றீங்கயா?
ஒன்று 1,10,000 சொல்றேன்.
ரெண்டு சேர்த்து 1,10,000 சொல்றீங்க.
ஆமா.
கேள்வி எது வரையா இருக்கு?
ஏழு 90 ரூபா வரைக்கும் இருக்கு.
90 ரூபா வரைக்கும் இருக்கு. எவ்வளவுனா ஃபைனலா வந்தா விடுவீங்க?
ஒன்றுன்னா கொடுத்துருவேன்.
ஒண்ணுன்னா அதுக்கே கொடுக்க முடியாது.
ஆமா.
சரி, நம்ம எந்த ஊர் வியாபாரி?
கார்குறிச்சி வியாபாரி.
கார்குச்சி வியாபாரி. உங்க நம்பர் சொல்லுங்க பாப்போம்.
96 29 69 89 88.
ஆ ம் ம் 88. அங்க கார்குச்சி வந்தா வாங்கிக்கலாம் அந்த மாடை.
வாங்கிக்கலாம்.
ஓகே, நன்றியா. நல்லா இருக்கீங்களா? சூப்பர் எருமை அப்படிதானே?
ஆமா, தாய் எருமா, கண்ணு மாடு.
கண்ணு மாடுண்ணே. இது என்ன பிரீடு பிரதர்?
இது சொரட்டா, சொரட்டை எருமா.
சொரட்டை எருமை அப்படிதானே? நம்ம ஏரியா நாட்டு எருமை.
அது நம்ம ஏரியா நாட்டு எருமை. இது சொரட்டை. அந்த ஒரு வருஷத்துல ஆமா ஆமா.
ஓ, இந்த கொம்பு சுரண்டு இருக்கலாம், அதனால அப்படி சொல்லுவீங்களோ? சரி சரி, ஓகே ஓகே. எத்தனை இது மாடா இருக்கும் பிரதர்?
இது தலை தரவு ரெண்டாணி தரக்கும்.
தலை ஈத்துல ரெண்டாயிரம். பல்ல நல்லா இருக்கு, பல்லு சூப்பரா இருக்கு.
பல்லு தரம் சூப்பர்.
கறவையில பிரதர் வர மாட்டல.
கறவை எப்படியும் வேணாலும் ஒரு 9 லிட்டர் வரும். 5 நாள் 9.
9 5 நாள் 9, ஒரு 8க்கு தப்பு வராது என்ன பிரதர்?
எப்படி தப்பு வராது.
ஆனா எருமாவில கறக்கும் என்ன பிரதர்?
நல்லா கறக்கும்.
கறக்கும்.
இது ஜாதியான மாடு.
ஓ, நல்லா மேட்ச்ல எல்லாம் நல்லா இருக்குமா?
அதெல்லாம் நல்லா இருக்கும்.
குணமா நல்லா இருக்கா?
குணம் தங்க குணம், ஒன்றும் செய்யாது.
எத்த வைக்க ஒண்ணும் செய்யாதுண்ணே. சரி, ஓகே. நீங்க வியாபாரி தான்.
நாங்கள் வியாபாரம் தான். நான் வாங்கிட்டு போய் மறுவேலை மறுவேலை அங்கிட்டு போய் 6,000 ரூபா வித்துருவேன்.
சரி, வாங்கிட்டு ரெண்டா கொடுத்துருவீங்க. கொடுத்துருவீங்க. சரி, உங்க நம்பர் சொல்லுங்க பாப்போம்.
84 38 05 48 08.
08. எந்த ஊர் வியாபாரி நீங்க?
நாங்கள் சாத்தூர்.
சாத்தூர் வியாபாரி.
ஆமாம், நான் வாங்கி கொடுப்போம்.
வேற எருமாலும் வாங்கி கொடுப்பீங்களா?
விலைக்கு மாடு கண்ணு எதுனாலும் வாங்கி.
மாடு மாடு எதுனாலும் வாங்கி கொடுப்பீங்க. சரி, ஓகே பிரதர், thank you.
வணக்கம்ண்ணே.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கம்ண்ணே.
நல்லா இருக்கீங்களா?
ஆமா ஆமா ஆமா.
நம்ம திருநெல்வேலி வியாபாரி, லோக்கல் வியாபாரி நீங்க தான். சரி, இந்த மாடை பத்தி சொல்லுங்க.
என்ன மாடு 6 பல்லு.
6 பல்லு ஜெர்சி கிராஸ் ஆன மாடா?
ஆமா, ஜெர்சி கிராஸ் 2 வேளையும் ஒரு 6 லிட்டர் பால் இருக்கும்.
கண்ணு என்ன கண்ணு?
கண்ணு கிடையாது, கை கறவை.
கைக்கறவை தான்.
ஆமா, கறவை 2 வேளையும் ஒரு 6 லிட்டர் இருக்கும்ண்ணே.
சரி, ஓகே. கறவையில இருக்கும் 6, ஒரு 5 தப்பு வராது அப்படிதானே?
5 தப்பு வராது, தப்பு வராது.
எவ்வளவு விலை சொன்னியோ?
விலை 25 ரூபா சொல்லிச்சு.
எவ்வளவு கொடுத்துருக்கியோ?
அண்ணாச்சிக்கு 21 ரூபான்னு கொடுத்துருக்கு.
21 அண்ணாச்சி அண்ணாச்சி வாங்கியிருக்கோம்.
அண்ணாச்சி தான் வாங்கியிருக்கோம்.
சம்சாரியா வியாபாரியா?
சரி,
எந்த ஊர் போகுதுண்ணே? ஆண்டிப்பட்டி போகுது. ஆண்டிப்பட்டி. சரி, ஓகே. குணமா நல்லா இருக்கா?
குடம் சூப்பரா இருக்குண்ணே.
குணம் சாதுவா தான் இருக்குண்ணே. இன்னொரு மாடு, இந்த மாடு சொல்லுங்க.
ஆமா, இந்த மாடு இப்ப நம்ம தான் கொடுத்துருக்கோம்.
இது கண்ணு மாடா எப்படி?
கை கறவை தான்.
கறவையில இருக்க மாட்டல.
கறவை எப்பவுமே 7 லிட்டர் இருக்கான்.
7 லிட்டர் பால் இருக்கு. ஒரு 6 தப்புறாது.
7 லிட்டர் பால் இருக்கான்.
மாடு நல்லா இருக்கும்.
6 தப்பு வராது.
இந்த மாடு கொடுத்துருக்கீங்களா?
இந்த மாடு இல்லை இல்லை,
சரிண்ணே. நம்ம எந்த ஊர் வியாபாரி?
நம்ம பாளையங்கோட்டை.
பாளையங்கோட்டை வியாபாரி. நல்லா இருக்கீங்களா?
வணக்கம்ண்ணே. ஆ ஆமாம், எனக்கு அலைங்கண்ணே.
ஒரு கண்ணு மாடு வாங்கிருக்கீங்க. கண்ணு என்ன கண்ணியா? கண்ணு காலக்கண்ணு மாடு, நல்ல ஒரு 2 நிறமான மாடு.
எவ்வளோ போயிரு மாடு.
சரி, மாடு எத்தனாயிரத்து மாடா இருக்கீங்க?
மாடு 3000 மாடு.
மாடு 3000 மாடு. சரி சரி சரி, ஓகே ஓகே. கறவை எவ்வளவு சொல்லிருக்காங்கய்யா?
பால் 9 லிட்டர் சொன்னாரு, 7 லிட்டர் வரும்.
7 லிட்டர் கன்ஃபார்ம் வருமா?
ஏதோ 33 சொன்னா 30.
விலை எவ்வளவு சொன்னாங்க? விலை 30 முடிச்சிருக்கீங்களோ? எந்த ஊர் போகுது?
தென்காசி போகுது.
தென்காசி போகுது. நல்ல மாடுண்ணே. எத்தனை வருஷம் அந்த மாடை வச்சுக்கலாம்?
அது எத்தனை ஒரு ஆள் வைக்க பொறுத்து இருக்கு.
வைக்கிறத பொறுத்து இருக்கு.
நல்லா இருக்குடா, நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா? எருவை காளமாடு எப்போதுமே கொண்டு வர நீங்க மட்டும் தான் கொண்டு வரீங்க. நம்ம மேலப்பாளையம் சந்தைக்கு எப்போதும் காளமாட்டு வியாபாரின்னு ஒரு பெயர் பெற்ற ஆள் தான் நீங்க.
எப்போதுமே
சரி, இன்னைக்கு கையில இருக்க காளையை பத்தி சொல்லுங்க. கல்லு காளை எப்படி, பல்லு எப்படி, என்ன அது?
பல்லு 2 பல்லு, விலை 2000 ஒன்று வித்துட்டேன்.
ரெண்டு பல்லு, ஒத்த காலை தான். ஒண்ணு கொடுத்துட்டீங்க. சரி, வேலைக்கு என்னென்ன வேலைக்கெல்லாம் பழகிருக்கு, என்ன யாதுனே?
வேலை வண்டி உழவு அடிச்சிருக்கு.
ஒண்ணு எல்லாமே பழகிருக்கு.
ஆமா,
சரி, இந்த ஒத்த காலை வாங்கிட்டு போனா இன்னொரு காலைகளை சேர்த்துக்கலாமா?
சேர்த்துக்கலாமே.
சண்டை கிட்ட போடாதான்?
வேலை நடக்கும்.
ஓ, ஒண்ணுமே செய்யாது. முட்டை வைக்கலாம், சரியாயிக்கிறோம், பழகிக்கிறோம், அப்படிதானே?
ஒன்றும் ஒரு 10 நாளைக்கு பிரச்சனையா இருக்கும், மறுபடியும் சரியாக்கிடும். பழகினோடனே ஒன்றும் பண்ணாது.
சரி, எவ்வளவு வேலை சொல்லுதிய?
43,000 முதலு.
சரி,
2 மாடு வாங்கினால ஒத்தையை கொடுத்தாச்சு, ஒத்ததான் கிடக்கு.
கிடக்கு. 43 தான் குடுப்பிய, அதுக்கு மேல வந்தா தான் குடுப்பிய.
ஆமா, இல்லை 43 வந்தாலும் கொடுத்துடலாம், கொடுத்துடலாம்.
அசல் கீழே அசல் வந்தாலே கொடுத்துடலாம்.
35க்கு தரியா, 36 தரியாங்காங்க.
ரொம்ப குறைச்சு கேட்காங்க. என்ன விலையே இல்லை என்னண்ணே, ரொம்ப மோசம்,
விலை ரொம்ப மோசம். காளமாட்டு வியாபாரம் இனிமேல் ஓடாது.
ஓடாது. சரி சரி, எல்லாம் டிராக்டரு இதெல்லாம் எடுத்தாங்க.
ஆமா,
இனிமே யாரு காளை மாடு வாங்கி உழ போறான்?
யாரும் விட மாட்டாங்க.
உலகுக்கு ஆளும் இல்லைண்ணே, ஆள் இல்லை.
ஆள் இல்லை, ஆள் இல்லை.
சரி, ஓகேண்ணா. சாதுவான மாடு என்னண்ணே?
நல்ல மாடு.
ஓகேண்ணா.
வணக்கம் ஐயா.
ஒரு கண்ணு மாடு கொண்டு வந்திருக்கேனே.
ஆமாய்யா.
கண்ணு கண்ணு என்ன கண்ணுண்ணே?
கண்ணு காலங்கண்ணியா.
கண்ணு கால கண்ணு மாடு, நல்ல கிளிக்கொம்புல இருக்குண்ணே.
ஆமாய்யா.
சரி, மாடு எத்தனை இது மாடா இருக்குண்ணே?
மாடு 3000 மாடியா.
மாடு 3000 மாடு. கறவை எவ்வளோண்ணே இருக்கும் மாட்டுல?
கறவை ஒரு 3 3 6 லிட்டர் இருக்கியா.
6 லிட்டர் பால். ஒரு 5க்கு கேரண்டியா தப்பு வராது என்னண்ணே?
தப்பு வராதியா.
தப்பு வராது. மாடு ஒரு இன்னும் எத்தனை வருஷம் அந்த மாடை வச்சுக்கலாமே?
மாடு இன்னொரு ஒரு 5-6 வருஷத்துக்கு.
ஓ, 5-6 வருஷத்துக்கு வச்சுக்கலாண்ணே.
ஆமாம்.
எவ்வளவு விலை சொல்லுதீங்கண்ணே?
35 ரூபா விலை சொல்லுதோம்.
35,000 ரூபா விலை சொல்லுதீங்க. கேள்வி எது வரண்ணே இருக்கு?
26 ரூபாய்க்கு கேட்காங்க.
26 வரை தான் கேள்வி இருக்கு. எவ்வளவு வந்தா ஃபைனலா உறுதிண்ணே?
ஒரு 28 ரூபா 30 ரூபா வரைக்கும் வந்தால் விட்டுலாம்.
30 வந்தா விட்டுறலாம்ண்ணே. நீங்க சந்தை எப்படிண்ணே இருக்கு?
ரொம்ப மோசம்.
மோசம். ஆளே வரலையா எப்படி? என்ன விலை இல்ல, சம்சாரி வரல.
ஆள் வந்து விலை இல்லை, விலை இல்லை.
மாடு நிறைய வந்திருக்கு, கம்மியா வந்திருக்கானே?
மாடு இன்னைக்கு கம்மி தான், அந்த வரைக்கும் கம்மி தான்.
மாடு கம்மியா தான் வந்திருக்கு. சரி சரி சரி, ஓகே. ஆனா நல்ல மாடு. என்ன மாடு?
நல்ல மாடு, எல்லாமே நல்லா இருக்கு.
குணம்லாம் எல்லாம் நல்லா இருக்கானே? வெயிலுக்கு தாங்க வந்த மாடு தன்காட்டு மாடு தானோ?
தாங்குது. தன்கட்டு மாடு தான்.
தன்காட்டு. நீங்க எந்த ஊர் வியாபாரிண்ணே?
கறிவளம் வந்து நல்ல.
கறிவளம் வியாபாரி.
ஆமாம்.
ஓகே, நன்றிண்ணே. சுத்தமான காரி மாடு, சரிங்களா? ஒரு காலக்கண்ணோட இருக்கு. சுத்தமான காரி மாடு. ஒரு இடத்துல கூட இந்த மாட்டுல வந்து வெள்ளையோ செவலையோ எதுவுமே இல்லை. சூப்பரான நாட்டு மாடு, ஒரிஜினல் நாடு. கிட்டத்தட்ட பால் பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 லிட்டர் தான் வரும் ஒரு வேலைக்கு. ஒரு நாளைக்கு 2 லிட்டர் பால் தான் இருக்கும். சூப்பர் மாடு. அந்த மாடை கொடுத்துட்டாங்களாம். என்ன ப்ரைஸ் அப்படின்னு சொல்லி கேட்டாக்க அவங்க சொல்லலை. ஆனால் நல்ல மாடு, நல்ல ஒரிஜினல் நாட்டு மாடு. குணம் எல்லாமே சூப்பராக இருக்கு. மாடு இன்னும் கிட்டத்தட்ட ஒரு 4 மாதம் இருக்கும். குணம்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சாதுவான மாடு. இப்படி மாட்டுள்ள பால் நம்ம குடிச்சோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புக்கு ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்கும். அண்ணா வணக்கண்ணே, நல்லா இருக்கீங்களாண்ணே?
வணக்கம். நல்லா இருக்கு.
இது வந்து ஒரிஜினல் காங்கேயம் அப்படிதானே?
காங்கேயம்
ஒரிஜினல் காங்கேயத்துல செவல நிறமானது.
செவலை பல் போடலாங்க, என்ன போடல.
பல் போட்டதா பல் போடாதானே? ஒரு கண்டு எத்தனை வருஷம் கண்ணா இருக்கும்ண்ணே?
கண்டு இது ஒரு வருஷம் கண்டா இருக்கும்.
ஒரு வருஷம் கண்ணா இருக்குது. ஜோடி இல்லையோ?
ஜோடி இல்லை, தனியா தான் கையில வீட்டுல வளர்த்தது.
ஜோடி இல்ல, தனியா தான் வாங்கினேன். நீ வியாபாரியா சம்சாரியாண்ணே?
நாங்க வியாபாரி,
நீ வியாபாரி தான். வீட்டுல தனியா வளர்த்து வாங்கி கொண்டு குடுக்கிய.
வாங்கி கொண்டு வந்து விற்கிறோம்.
என்னெல்லாம் பழகிருக்கான வண்டிக்கு? எதுவும் பழகிருக்காங்களா?
இல்லை, ஒன்றும் பழக்கம் பழக்கம் இருக்கு.
எதுவுமே பழக்கல. இப்ப கண்ணுட்டியா தான் இருக்கு. சரி, இப்ப நம்ம
வாங்கிட்டு போனா சம்சாரிகளுக்கு நல்லா கை கொடுக்கும்.
நல்லா இருக்கணும்ண்ணே.
ஆமா,
இப்ப சம்சாரி வாங்கிட்டு போறாங்களா, என்னெல்லாம் எப்படி பழக்கணும் அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்கண்ணே.
இது வந்து எல்லாத்துக்கும் ஆகும். ஒத்த மாட்டு வண்டி போட்டு அடிக்கலாம், ஜோடி சேர்த்து உழவுக்கு போட்டலாம்.
ம் உழவுக்கு இது பண்ணிக்கலாம்.
ஆமா, ஜோடி சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமா பழக்கணும்.
இன்னும் எப்போ இது பழக்கணும்? கொஞ்சம் கொஞ்சமா பழக்கணும். இன்னும் பழக்க ஸ்டார்ட் பண்ணிடலாமாண்ணே?
ஸ்டார்ட் பண்ணலாம், ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
இப்ப வாங்கிட்டு போனாலும் ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
ஆமா, அதெல்லாம் அருமையா இருக்கும்.
போன வாரம் தான் நல்லா இருக்கானே, அது அருமையா இருக்கும். ஒரு பிரச்சனை இருக்காது.
எந்த பிரச்சனையும் இருக்காது.
அதே மாதிரி நாட்டு மாடு வளர்க்குறவங்களுக்கு இந்த காலை கூட வாங்கிட்டு போகலாம்.
வாங்கி.
இனப்பெருக்கத்துக்கு கூட வாங்கிடலாம்.
ஆமா ஆமா, நல்ல மாடு.
அது கூட வாங்கினா நல்லா இருக்கும்ண்ணே. கொண்டமா சூப்பரா தான் இருக்கு. நீங்க எந்த ஊர் வியாபாரிண்ணே?
நாங்க சிவகாசி.
சிவகாசி வியாபாரி. சரி, நன்றி நன்றி.
வாங்கண்ணே, நல்லா இருக்கும்ண்ணே.
நல்லா இருக்கீங்களாண்ணே? எந்த இருந்து வரீங்கண்ணே?
நாங்கள் முக்கூடல் பக்கத்தில் துலுக்கப்பட்டிண்ணே.
சரி, நம்ம கூட இருந்து வரீங்க. ஒரு கண்ணு மாடு வாங்கிருக்கீங்க அப்படிதானே?
ஆமாம், கண்ணு மாடு நம்ம அண்ணனுக்கு கொடுத்துருக்கோம்.
நீங்க வியாபாரி, அண்ணன் கொடுத்துருக்கியோ?
அண்ணனுக்கு கொடுத்துருக்கோம். ஆமாம்,
சரி, கண்ணு மாடை பத்தி சொல்லுங்க. என்ன கண்ணுண்ணே?
கண்ணு காளைங்க.
மாடு 3000 மாடு.
ஆமாம், மாடு ஈனி ஒரு வாரம் தான் ஆகுது.
கரெக்டா ஒரு வாரம் ஆகுது.
ஒரு வாரம் தான் ஆகுது.
நல்ல சீம்பால் மாடு இருக்குண்ணே.
சீம்பால் தான் இப்போ மாறி இருக்கு. ஆமாண்ணே, பால் இப்பவுமே 4-4.5 லிட்டர் இருக்குண்ணே.
கறவை எவ்வளோ இருக்க மாட்டல? 4 நாளுக்கு தப்பு வராது கேரண்டியா.
4 நாள் இப்பவுமே தப்பு இல்லை.
8 லிட்டர் பாலுக்கு தப்பு நம்ம ஒரு வாரம்.
ஆமாம், ஈனி இப்போ ஒரு வாரம் தான் ஆகுது. இன்னும் ரத்த மாடே அடிக்கல. இன்னும் ரத்த மாடெல்லாம் அடிச்சா பால் கூடும் கூடும்.
பால் கூடும்.
ஆமாம், தீவனம் நல்லா வச்சா பால் கூட தான் செய்யும்.
நல்ல தீவனம் நல்லா வச்சோம்னா நல்ல நவதானியம் புண்ணாக்கு தவிடலாம் நல்லா வச்சா நல்ல பால் பால் கூட தான் செய்யும். எல்லா கிளைமேட் தாங்க அந்த மாடு.
எல்லா கிலோமீட்டர் இருந்தோம்னா தன்காட்டு மாடு இது. நான் இங்கே பிறந்து வளர்ந்த கண்ணுக்குட்டி அது.
தண்ணி காட்டு மாடு. நீ ஓகே. நீ வியாபாரியா சம்சாரியா?
நான் வியாபாரிண்ணே.
வியாபாரி. இந்த மாடு எவ்வளவு விலை சொன்னீங்க ஃபர்ஸ்ட்?
இது நாங்கள் 35 ரூபா சொன்னோண்ணே.
கடைசியா எவ்வளவு கொடுத்துருக்கிய?
30 ரூபான்னு தான் அண்ணன் கொடுத்துருக்கோம்.
30 ரூபா தான் கொடுத்துருக்கிய.
ஆமாம், 30 ரூபான்னு நாங்கள் ஒரு 33 ரூபாய்க்கு இருக்குன்னு பார்த்தோம்.
எவ்வளவு எதிர்பார்த்து கொண்டு வந்தீனே? சரி,
ஆமாம், இப்போ இன்னைக்கு கொஞ்சம் சந்த நேரம் சுமார் தான்.
சுமார் நாள் தான் கொடுத்தாச்சு.
ஆமாம், அண்ணனுக்கு இப்போ 30 ரூபாய்க்கு கொடுத்தாச்சு. ஆ.
Okay okay okay, thank you thank you. நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு.
எந்த ஊர்ல இருந்து வரீங்கயா?
புதுக்குடி.
ஆ, புதுக்குடி.
புதுக்குடி.
சூப்பர் மாடு வாங்கிட்டு போறீங்க. கைப்பால் மாடா? கைப்பால் மாடு தானோ?
ஆமாம், 3
மாடு எத்தனாயிரத்து மாடா இருக்கும்? 3000. பால் எவ்வளவு சொல்லிருக்காங்க?
5 லிட்டரு.
5 5 சொல்லிருக்காங்க. 10 லிட்டர் பால். உங்க கணிப்பு எவ்வளவு இருக்கும்?
எனக்கு 4 நாள் இருக்கும்.
4 நாள் 8 லிட்டர் பால் இருக்கும். விலை சொன்னா இது எவ்வளவு?
30,000 ரூபா.
எவ்வளவு வாங்கிருக்கீங்க?
29.
29. 1000 மேல குறைக்க முடியலையோ? வீட்டுல எத்தனை மாடு வச்சிருக்கீங்க?
10 மாடு இருக்கு.
10 மாடு. என்ன புண்ணாக்கு கொடுத்தா நல்லா பால் இருக்கு?
நல்ல புண்ணாக்கு, குச்சி புண்ணாக்கு.
கடலை புண்ணாக்கு, குச்சி புண்ணாக்கு இது கொடுத்தா நல்லா பால் இருக்கு. இது நல்லா காட்டு மேய்ச்சல் நல்லா இருக்குமா?
நல்ல.
நல்லா இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்ல. சரி, ஓகே ஓகே. நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
எந்த இருந்து வரீங்கண்ணே?
ஸ்ரீவைகுண்டம் பக்கம் பேரூர்.
ஸ்ரீவைகுண்டத்துல இருந்து வரீங்க. ஒரு கைக்கறவை மாடு அப்படிதானே?
காய்க்கிறோம் காய்க்கிறோம்.
கைப்பால் மாடு. அட்டில ஜம்முன்னு இருக்கனே.
ஆமாம், சூரியன் நல்லா இருக்குங்க.
காம்பு நல்லா நீளம், தூரி நல்லா இருக்கானே? தூரிலாம் நல்லா இருக்கு. எவ்வளவு கறவை சொல்லியிருக்காங்கண்ணே?
7 லிட்டரு சொல்லியிருக்காங்க.
7 லிட்டரு. ஒரு 6 தப்பு இருக்கா என்னண்ணே?
ஆமாம், 6 தப்பு இருக்கு.
மாடு எத்தனை மாடு? மாடு ஈத்து மாடா இருக்கும் உங்களுக்குண்ணே?
மாடு இப்போ 4 லிட்டர் இருக்கும் கன்ஃபார்மாக இருக்கும்.
4 ஈத்து கன்ஃபார்மா இருக்கும். விலை எவ்வளவு சொன்னாங்கண்ணே?
எல்லாம் 29 சொன்னாங்க.
29,000 ரூபா சொன்னாங்க.
ஆமாம், 24 வாங்கிருக்கு.
நீங்க ஃபைனல் எவ்வளவு முடிச்சிருக்கியோ? 24 வாங்கிருக்க. பரவாயில்லையா விலை?
விலை பரவாயில்ல.
எத்தனை வருஷம் இந்த மாடை வச்சுக்கலாண்ணே?
இது ஒரு 5 ஈத்துக்கு வச்சுக்கலாம்.
5 இன்னும் 5 வச்சுக்கலாம். நாட்டுல கொஞ்சம் கிராஸ் என்ன இது?
ஆமாம், இருக்கிற பால் நல்லா இருக்கும்.
பால் நல்லா இருக்கும்ண்ணே. பால் நல்லா காட்டு மிச்சல சூப்பர் மாடு.
மேய வைக்க நல்ல மாடு. காட்டு மேய்ச்சல் இல்லை, 2 மாடு இருக்கு.
வீட்டுல எத்தனை மாடு வச்சிருக்கியோ? 2 மாடு வச்சிருக்கீங்க. என்ன தீவனம் போட்டா நல்லா பால் இருக்குண்ணே?
குச்சி புண்ணாக்கு, மிச்சர் புண்ணாக்கு, தவிடு.
மிச்சர் புண்ணாக்கு தவிடு இது போட்டால் நல்லா பால் இருக்கு. என்னண்ணே வரும்போது எப்படி மாடு வாங்கணும்னு நினைச்சிருந்தியோ?
ஆமாம், பால் பால் ஆனால் ரெண்டு மாடு வாங்கணும்னு நினச்சேன், ஒன்று தான் கிடச்சிருக்கு.
ஒன்று மாடு அவ்வளோ விசேஷம் வரலையோ?
விசேஷம் கைக்கிற சந்தை மாடு பார்த்தானே வாங்க வேண்டியிருக்கு.
நன்றி நன்றி.
நன்றி நன்றி.
எந்த இருந்து வரீங்கயா?
வணக்கம் வணக்கம் வணக்கம். திசைவிட
டிசைன் வேலை. அன்னைக்கு உங்களுக்கு இன்னும் ஒரு வீடியோ எடுத்தோமே,
எத்தனை ரெண்டு மூணு தான் எடுத்திருக்கோம்.
எடுத்தாச்சு. இன்னைக்கு ஒரு மாடு வாங்கிட்டு போறீங்கன்னா ஒண்ணுதான் எப்போதும் வாங்குவீங்க.
ஆமா ஆமா, ஒன்று தான் வாங்குவேன். ஆமா, கைப்பால் கருவில் ஒரு 3 லிட்டர் பால் இருக்கு.
இது கைப்பால் மாடா? கறவை எவ்வளவு இருக்கு மாட்டுல? 3 லிட்டர் பால் இருக்கு.
ஆமா, விலை 30 ரூபா சொன்னாங்க, 27 ரூபாய் வாங்கியிருக்கு.
எவ்வளவு விலை சொன்னாங்க? இளஞ்சனா இருக்குமா?
ஆமா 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 ஆமா, ஒரு 5 மாதம் இருக்கும்.
இளஞ்சனையா மாடு எத்தனை மாசம் இருக்குங்கய்யா? 5 மாசம் இருக்கும். எதனால இளம் இந்த கைப்பால் மாடு வாங்குற என்ன காரணம் ஐயா?
கைப்பால்னாச்சு நம்மளுக்கு காரில் கொஞ்சம் புண்ணு இருக்கு, கண்ணுட்டி காரில் மிதிக்காதனால கண்ணுட்டி இல்லாத மாதிரி தான் வாங்குவேன்.
கன்னுட்டி மாடு தான் வாங்குவீங்க.
ஆமா, பிரச்சனை இல்லை, எந்த பிரச்சனையும் கிடையாது.
அதான் நம்ம பால் கறக்கிறதுக்கு பிரச்சனை இருக்காது. சரி, 1 லிட்டர் பால் நம்ம ஏரியால எவ்வளோ?
ஒரு லிட்டர் பால் 37 ரூபா பண்ணைக்கு.
37. லாபம் இருக்கா லாபம் இல்லையா மாட்டு வளர்ப்புல?
மாடு வந்து கொஞ்சம் லாபம் தான், லாபம் இருந்தா 200 ரூபாப்பா கொடுக்க.
என்ன தீவனம் குடிக்கிய?
நாங்கள் புல்லு தான் போடுவார், வைக்கலாம் போடுவோம். புல்லு தோட்டத்தில் தோட்டத்தில் மேய்க்க தான் செய்வோம்.
புண்ணாக்கு என்ன குடிப்பிய?
எப்படி தவிடு தவிடு மட்டும்தான், கோதுமை தவிடு தான்.
புண்ணாக்கு புண்ணாக்கு தவிடு மட்டும்தான், கோதுமை தவிடு மட்டும்தான், வேற எதுவும் போட முடியாது.
ஆமா, எதுவும் போட மாட்டோம்.
சரி சரி, நன்றி நன்றி நன்றி.
நன்றி நன்றி, வணக்கம்.
அனைத்து கால்நடை தோழர் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேலப்பாளையம் மாட்டு சந்தையில இருக்கோம். இந்த மேலப்பாளையம் மாட்டு சந்தை எங்க அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டத்துல மேலப்பாளையம் அப்படிங்கிற இடத்துல இந்த மேலப்பாளையம் சந்தை அமைஞ்சிருக்கு. இங்க பார்த்தீங்கன்னா எருமை மாடு, அதே மாதிரி காளை மாடு, கைக்கறவை மாடு, லோ பட்ஜெட் மாடுகள் அனைத்து மாடுகளும் இந்த சந்தைக்கு வரும். சரிங்களா? லோ பட்ஜெட் இப்போ வந்து 15,000த்துல ஸ்டார்ட் ஆகுது மாடு. சரிங்களா? 15,000த்துக்கு ஒரு நமக்கு ஒரு அரை லிட்டர் பால், அல்ல 1 லிட்டர் பால் இந்த மாதிரி கறக்கக்கூடிய மாடுகள் வந்து இந்த சந்தையில மட்டும்தான் கிடைக்கும். சரிங்களா? வேற நீங்க எந்த சந்தைக்கு போனாலும் இந்த பட்ஜெட்ல மாடுகள் கிடைக்காது. லோ பட்ஜெட் மாடு வாங்கணும்னு ஆசைப்படுறவங்க இந்த சந்தைக்கு வரலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த சந்தை எப்போ ஆரம்பிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகாலையில் ஒரு 5 மணிக்கு இந்த சந்தை ஆரம்பிக்கு. கிட்டத்தட்ட இந்த சந்தை முடிகிறது பார்த்தீங்கன்னா இப்போ மணி ஒரு 9 மணிக்கிட்ட ஆக போகுது. இந்த சந்தை இந்த 9 மணிக்கெல்லாம் ஷார்ப்பாக முடிஞ்சிடும். ஆனால் என்ன மாடு, எருவு மாடுனாலும் வாங்கலாம், அதே மாதிரி காளை மாடு உங்களுக்கு எப்படி காளை மாடுனாலும் வாங்கிக்கலாம். என்ன விதமான மாடுகள்னாலும் இந்த சந்தையில வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். சரிங்களா?